அடுத்த மிக முக்கிய செய்தி என்னென்னா, உங்களுக்கு சமீபத்தில் பல திரைப்படங்கள்லாம் வருது. ஆனால் தமிழ் திரைப்படங்களில் ஒரு படம் ரிலீஸ் ஆகிடுச்சு, அதற்கு வந்து விமர்சனங்கள் இந்த அளவுக்கு இது வரைக்கும் இருந்ததில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு சமீபத்தில் ரிலீஸ் ஆன கங்குவா படத்தை சொல்கிறாங்க. பலரும் கங்குவா நான் தூக்கு போட்டு தொங்கவா அப்படின்லாம் ரேமிங்கெல்லாம் அதை கிண்டல் பண்ணுறாங்க. இது வந்து குறிப்பாக இந்த தியேட்டர் வச்சிருக்கிறவங்க இதை ஒரு வர்த்தகம் வியாபாரம் நாங்கள் பண்ணுறோம், ஒரு படத்தை வாங்கி திரையிடுறோம், இது மாதிரி மோசமாக விமர்சனம் பண்ணும் பொழுது எங்களுக்கு வியாபாரம் கெட்டு போகுது. அதனால் இனிமேல் என்ன பண்ணணும்னா, ப்ரொடியூசர்ஸ் ஒரு விஷயம் பண்ணுறாங்க. என்னென்னா, நாங்கள் ஒரு படத்தை பண்ணுறோம், 28 நாட்கள் வரையில் ஓடிடி பிளாட்ஃபார்மில் படமே ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க கோர்ட்டில் தடை வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி என்ன பண்ணணும்னா, இனிமேல் ஒரு படம் வந்தால் 7 நாட்களுக்கு வரை அந்த படம் குறித்து யாருமே விமர்சனம் பண்ணக்கூடாது, யூடியூபர்ஸ் எல்லாம் விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி கோர்ட்டுக்கு போய் தடை வாங்கி கொண்டு வர வேண்டும் அப்படின்னு தியேட்டர் உரிமையாளர் சங்கம் தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருப்பதாக ஒரு செய்தி. அதையே கிண்டல் பண்ணி பல பேர் சமூக வலைதளங்களில் அவரை கண்டித்து போட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு பல தியேட்டர் உரிமையாளர்கள் நான் சொல்கிறத இது வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவர் தரப்பில் சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் தரப்பில் நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க?
திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து ஒரு மரியாதைக்குரிய மனிதர், பக்திமான், அவர் தரம் குறைஞ்சு போற மனிதர் கிடையாது. என்ன காரணமோ தெரியல, blood is thicker than water அப்படிங்கிற பழமொழி எனக்கு இந்த நேரத்தில் ஞாபகம் வந்து தொலைக்குது. அதை வாழப்பாடி ராமமூர்த்தி சொல்லியிருந்தார் ஏற்கனவே. இது என்னமோ வாழப்பாடி ராமமூர்த்தியோட ஒரு ஒன்று, இன்ஃபேக்ட் அவர் சித்தாந்தம் வேறையா இருந்தா கூட எனக்கு ஒரு ரோல் மாடல் அவர். அரசியல்ல வந்து அந்த சித்தாந்தத்துல நான் இல்லைன்னா கூட என்னுடைய சித்தாந்தத்துல வாழப்பாடி ராமமூர்த்தியார் வழிதான் சரி அப்படின்னு செயல்படுறோம். அதனாலயே என்னமோ தெரியல, blood is thicker than water அப்படிங்கிறது இந்த கங்குவா, அந்த திருப்பூர் சுப்பிரமணியம் அதுல வந்து தொலைக்குது.
சூர்யா, சிவகுமார்
விடுங்க, அது விடுங்க, நாம அதனால let us go to next. இதுல திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து 7 நாளைக்கு விமர்சனம் வைக்கக்கூடாது, யூடியூபர்ஸை அந்த காம்ப்ளெக்ஸ்குள்ளேயே இருக்கக்கூடாது, படம் பார்த்துட்டு வரவங்கள்ட்ட அந்த ஏரியாலேயே யார்கிட்டையும் கருத்து கேட்கக்கூடாது.
கருத்து
ஒரு பாசிசத்தனத்தின் உச்சம் இது. நீ இப்ப நான் காசு கொடுத்து படம் பார்க்குறேன், அப்ப என்ன பண்ண திருப்பூர் சுப்பிரமணியம் சார், நம்ம 7 நாளைக்கு படத்தை ஃப்ரீயா போட்டுருவோங்க, அவன் வந்து எவனை ஒரு பயிலும் கருத்து சொல்லக்கூடாது, கருத்து சொன்னீங்க சொல்லுங்க, நான் உங்க கூட நிக்கிறேங்க. அதுவும் சூர்யா படம், வெற்றிமாறன் படம், கோபி நயினார் படம், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இருக்காரு அவரு
ஞானவேல்,
ஞானவேல் படம், பா ரஞ்சித் முக்கியமானவர், மாரி செல்வராஜ், இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் நீங்க முதல் 7 நாள் ஃப்ரீயா போட்டுருங்க, பிரச்சனையே கிடையாது.
ப ரஞ்சித், மாரி செல்வராஜ்,
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் நாங்க உங்கள்கிட்ட விமர்சனத்துக்கே இல்லை. முதல் 7 நாள் நீங்க மக்களுக்கு ஃப்ரீயா போட்டு காமிங்க. ஃப்ரீயா போட்டு காமிச்சிட்டு விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க, நாங்க ஏத்துக்கிறோம். ஏன் காசை கொடுத்து நான் உன் படத்தை பார்க்க வரேன், அந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு நான் கருத்து சொல்லக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் இந்த கேள்வி வருமா வராதா? நான் அதை தாண்டி இன்னொன்னு கேட்கிறேன். அண்ணன் திருப்பூர் சுப்பிரமணியம், மரியாதைக்குரிய திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள், அவர் வந்து ரொம்ப சாதாரண நிலைமையிலிருந்து மேலே வந்தவர். நீங்க அவருடைய பல பேட்டிகளை பாருங்க. எனக்கும் திரைப்படத்துறையில ஒரு 5-6 நண்பர்கள் இருக்காங்க. வியட்நாம் வீடு சுந்தரம் காலத்திலேருந்து எனக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அதுல வந்து திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து ஒரு சாதாரண விநியோகஸ்தர் ஆரம்பிச்சு தியேட்டர் உரிமையாளர், பல்வேறு பரிணாமங்கள்ல அவர் வந்து வந்திருக்காரு. காஷ்மீரி ஃபைல்ஸ் படம் வந்தது, தமிழ்நாட்டில் போட விட மாட்டோம் நாங்க. கேரளா ஸ்டோரி படம் வந்தது, போட விட மாட்டோம் நாங்க. இன்னசென்ஸ் ஆஃப் முஸ்லீம் இந்தியாவிலேயே ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னாங்க. அதே மாதிரி நம்ம இவர் இருக்காரு, திரௌபதி படம் எடுத்தாரு மோகன்ஜி, அவருடைய படத்துக்கெல்லாம் எவ்வளவு டார்ச்சர் பண்ணாங்க, என்ன மாதிரி பிரச்சனை பண்ணாங்கன்னு தெரியும்.
மோகன்ஜி,
அப்பெல்லாம் நவத்வாரத்தையும் மூடிட்டு இருந்த அண்ணன் திருப்பூர் சுப்பிரமணியம் இப்ப இன்னொரு படம் வந்திருக்கு பாருங்க, அமரன். அதுல நெல்லை மேலப்பாளையத்துல தேட்டர் மேல பெட்ரோல் குண்டு வீசுறான். ஏங்க தேட்டர் இருந்தா தானேங்க மக்கள் உங்களுக்கு படம் பார்க்க வருவான். உங்க வியாபாரத்திலேயே அடிக்கிறான், உங்க தேட்டரையே கொளுத்த வரத்துக்காக ஒருத்த முயற்சி செய்யறான். அதை கண்டிச்சு இவர் என்னைக்காவது ஒரே ஒரு நாள் அறிக்கை விட்டுருக்காரா? அந்த தீவிரவாதத்தை கண்டிச்சு விஸ்வரூபம் படம் வரும்போது கூட என்ன மிரட்டினாங்க, கமலஹாசனை அவ்வளவு ஆபாசமா மிரட்டி, அது நம்ம ஸ்ரீ டிவியோட தளத்திலேயே அந்த இது இருக்கு. இன்னும் 25 வருஷத்துக்கு கமலஹாசன் எதிர்த்து பேச மாட்டான். ஒரு விதத்துல நான் கமலஹாசனுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். 2012ன்னு நினைக்கிறேன் விஸ்வரூபம் ரிலீஸ் ஆனது. 2012ல இருந்து கரெக்டா 12 வருஷம். 12வது வருஷம் இந்த தீவிரவாத கும்பலுக்கு யார் யாரெல்லாம் ஓரிரை கொள்கைன்னு, ஓரிரை கொள்கை இந்து மதத்திலயும் இருக்கு, வந்து இறைவன் ஒருவனே அப்படிங்கிறது ஓரிரை கொள்கை இந்து மதத்திலயும் இருக்கு. ஆனா அந்த ஓரிரை கொள்கையை ரொம்ப கடுமையா அமல்படுத்துவேங்கிற பேர்ல தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் யார் யாரெல்லாம் தூண்டுறாங்களோ அது இந்த வெளிப்பாடு தான் அந்த தௌஹீத் ஜமாத், தரதல ஜமாத் தலைவர் ஸ்பீட் ஸ்டார், யாரோ ஒரு பொம்பளைட்ட கூட இதா பேசி மாட்டிக்கிட்டாரு, ஜெயினுல் ஆபுதீன், அந்த பிஜே, அவர் என்னமோ வாழும் நபின்லாம் சில பேர் வேற சொல்றாங்க. அந்த ஜெயினுல் ஆபுதீன் என்ன பண்ணாரு, இன்னும் 25 வருஷத்துக்கு இந்த ஆள் இனிமே நம்மளை பத்தி பேச மாட்டான், பயப்படுவான், ஆனா திரைத்துறையை நம்ம ஒரு ஆட்டம் ஆட்டிட்டோம், மட்டைக்கு 2 கீத்தா கிழிச்சிட்டோம், அதை ரூபாய்க்கு 2ன்னு வித்துட்டோம், இப்படிலாம் புலகாங்கித அரைஞ்சு அவர் சுயன்பத்துல பேசின வீடியோவை பார்த்திருப்போம்.
திரைத்துறையே பயப்படும் அப்படின்னு சொல்லி
அவருக்கு வந்து கமலஹாசனே செருப்பால் அடிச்ச மாதிரி அடுத்த படத்தை எடுத்து 25 வருஷத்துல பாதி ஆகல. அது அந்த விஷயத்துக்காக கமலஹாசனுக்கு நன்றி தெரிவிப்போம். ஆனா அந்த படத்துக்கு இந்த திருப்பூர் சுப்பிரமணியம் பெட்ரோல் பாம்பு வீசினத்துக்கு இது வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரா?
இல்லை, அது மட்டும் இல்லை, இப்போ அந்த கமலஹாசனுடைய குடும்பாவி எரிக்கப்பட்டது, அவருடைய ஆழ்வார்பேட்டை அலுவலகம் முற்றுகையிட வந்தார்கள்.
முற்றுகையிட
அதை கண்டித்து திரைத்துறையிலேருந்து எல்லாத்துக்கும் கருத்து சொல்ற இந்த சத்யராஜன் கொஞ்சம் வசந்தவர் இருப்பார், அவர்லாம் உண்மை கருத்து சொல்லு.
யாருமே பேசல. அவரு பாவங்க, அவர் லீவ்ல போயிருப்பார். அவர் வந்து செலக்டிவ் அம்னீஷியா அவருக்கு அப்பப்ப.
இப்படி வாடகை வாய்க்கு விட்டதுனால அது லீவ்ல விடுவாரா?
அவங்க இந்த திரைத்துறை பிரச்சனைய வாடகை வேறெல்லாம் கரெக்டா நீங்க சப்ஜெக்டுக்கு வந்துட்டீங்க. நான் இதை நான் வந்து நல்ல வேளை ஸ்கிப் ஆகாம நீங்க வந்துட்டீங்க. இப்ப இந்த கங்குவா படத்துக்கான பிரச்சனையை வந்து திருப்பூர் சுப்பிரமணியம் இதுக்கு சொல்றதுக்கு முன்னாடி ஜோதிகா, சூர்யா, வெற்றிமாறன், சத்யராஜ், அதுக்கப்புறம் இந்த ரேடியோ ஜாக்கியா இருந்த ஒரு ஆள் வந்திருக்கானே, எல்கேஜின்னு ஒரு படம் எடுத்தானே அந்த நபர், இந்த மாதிரி ஒரு ஆர்ஜே பாலாஜி, இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட் என்னால சொல்ல முடியும்.
பாலாஜி.
இவங்க படத்தை படமா எடுத்தா நாம ஏன் அதை பத்தி பேச போறோம்? நீங்க படத்தை படமா எடுக்க மாட்டீங்க, ஆனா என்ன மட்டும் நீங்க படத்தை படமா பாருப்பீங்க. நீங்க வந்து மோடி வந்து எங்கேயுமே 15 லட்சம் நான் கொடுக்குறேன்னு சொல்லல. அது பல தடவை நம்ம ShreeTV மூலமா வீடியோவும் போட்டுட்டோம். அதை வந்து எல்லா சினிமாலையும் வச்சு கிண்டல் அடிக்க ட்ரை பண்ணி நம்ம சென்சார்ல கட் பண்ணாலும் இந்த திராவிடங்க என்ன பண்றாங்க, யூடியூப்ல பதிவேற்றும் போது அதோட சேர்த்து பதிவேற்றுறாங்க. இப்ப வேட்டையன் படம் நம்ம நண்பர்கள் தான் சென்சார் பண்ணாங்க, நாராயணன் திருப்பதி உட்பட பலர் சென்சார் பண்ணாங்க. அந்த படத்துல மெக்காலேங்கிற வார்த்தையை அந்த ஒரு பர்டிகுலர் சீனை மியூட் பண்ண சொல்லி போட்டா அந்த தியேட்டர்ல கொண்டு வந்து இவங்க போடும்போது அந்த சென்சார் பண்ணதையே சேர்த்து கொண்டு வந்து தியேட்டர்ல ரஜினி படத்துக்கே இந்த மாதிரி அட்டுழியம் செய்யற திரைத்துறை, சட்டத்துக்கே கட்டுப்பட மாட்டேன்னு சொல்ற திரைத்துறை, எந்த இதுக்களுக்குமே ஒரு பிரேம்குள்ள வந்து செயல்பட மாட்டேன்னு சொல்ற திரைத்துறை, இதெல்லாம் சரி பண்ண பாப்பாங்களா? முதல்ல ஜோதிகாவை யாராவது கேட்டாங்களா, தஞ்சாவூர் பெரிய கோயிலை மட்டும் ஏன் இப்படி வச்சிருக்கீங்க, நீங்க ஏன் ஆஸ்பத்திரி கட்டல, நீங்க ஏன் இது பண்ணல, 220 ரூபா கோடி கொடுத்து இது வாங்குறாங்கல்ல ஸ்பெஷல் சார்ட்டர்ட் பிளைட், அந்த 220 கோடியில எவ்வளவு ஸ்கூல் கட்டியிருக்கலாம்.
இல்ல, இப்ப இந்த கிண்டியில
இந்த கங்குவா படமே 100 கோடியா 200 கோடியா இல்ல.
300 கோடிங்கிறாங்க. இப்ப இந்த கிண்டியில நடந்த சம்பவம் குறித்தெல்லாம் அவங்க ஒண்ணுமே பேசல.
எந்த ஒரு விஷயத்துக்குமே இவங்க வாயை திறக்காம கிண்டியில அந்த டாக்டர் குத்தினதா இருக்கும், அதுக்கு ஆஸ்பத்திரி தான் அதுவும் பிரச்சனை. அவன் வந்து வழி இல்லாம தான் அங்க வந்தான். அந்த டாக்டர் காவேரி ஆஸ்பத்திரியில வேலை பார்க்கறாருங்கிறாங்க. அந்த டாக்டரையாவது அவங்க போய் பார்த்தாங்களா? இல்ல பாதிக்கப்பட்ட பேஷண்ட்டையாவது போய் பார்த்தாங்களா? இல்ல அண்ணா நகர்ல 8 வயசு சிறுமியை கற்பழிக்கப்பட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் செருப்படி வாங்கிட்டு வந்திருக்கு தமிழக திராவிட மாடல் ஆட்சி. அதை கண்டிச்சு இந்த அம்மா இன்னைக்காவது பேசியிருக்காங்களா? இல்ல நான் கஞ்சா அடிச்சுட்டு அப்பம் புள்ளைய கொல்றான், புள்ளைய அப்பம் கொல்றான், இந்த மாதிரி அவன் ரோட்ல கத்தி வச்சு வெட்டிக்கிறானுங்க, இழுத்துட்டு ஓடுறானுங்க, அதெல்லாம் இவங்க என்னைக்காவது பேசியிருக்காங்களா?
நீட்டை பத்தி இவங்க பாருங்க, வாய் வாக்காங்கரைக்கு நீளுமாங்க.
நீங்க தொடர்ச்சியாக அவங்க மீது கேள்வி கேட்குறீங்க. இப்போ இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு டீச்சரை கூட ஸ்கூல்லேயே வச்சு கொண்டு இருக்காங்கிறாங்க. அவங்க ஒரு டீச்சரா ஒரு நடிச்சிருக்காங்க.
ஒரு படத்துல நடிச்சிருக்காங்க.
அவங்க கண்டிப்பா இது சம்பந்தமா ஒரு கேள்வி கேட்பாங்க.
மீமிசல்லையா எங்கேயோ நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்துல தான் வந்து கடற்கரை ஓரமா இருக்கிற மீமிசல்லையா ஏதோ ஒரு ஊர்லயே தான் நடந்திருக்கு. இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த அம்மா என்னைக்காவது குரல் கொடுத்திருக்காங்களா? நீட்டு கூடாது, அதுக்கப்புறம் முக்கியமான நீட்டு கூடாது, அதுக்கப்புறம் வந்து கோவில் கூடாது. நீங்க எல்லாத்தையும் உங்க இஷ்டத்துக்கு நீங்க வந்து மோடியை சட்டமேனிக்கு விமர்சிங்க. மோடியை விமர்சிக்கிறது தப்பே கிடையாதுங்க, தாராளமா விமர்சிங்க. உங்க வாய், உங்க உரிமை, உங்க சிந்தனை, உங்களுடைய ஜனநாயக உரிமையும் கூட. மோடியோ RSSயோ பிஜேபியோ விமர்சிக்காதுன்னு யாரும் சொல்லல. இந்து மதத்தை ஏன் இழுக்கிறீங்க? பாரத நாட்டை ஏன் சிறுமைப்படுத்தும் விதமா செயல்படுறீங்க? இல்லாத விஷயத்தை ஏன் திரைப்படத்துல கொண்டு வந்து நீங்க நுழைக்கிறீங்க? இதெல்லாம் தான் நம்ம கேள்வி. ஆனா இந்த சூர்யாக்கு இந்த விளைவுக்கு நான் காரணம் இன்னொன்னு பாக்குறது, அவர் வந்து ஜெய் பீம்னு ஒரு படம் நடிச்சார். அந்த ஜெய் பீம்ல ஆக்சுவலா அந்த இருளர் சமுதாயத்துக்கு உதவி செஞ்சது ஒரு வன்னியர், அந்த ஊரை சேர்ந்த ஒரு வன்னியர்
கம்யூனிஸ்டா வன்னியர்.
அதாவதுங்க பாலகிருஷ்ண படையாச்சின்னு நான் எழுதி வால் ரைட்டிங் ஆதாரம் நான் வச்சிருக்கேன். யார? கே பாலகிருஷ்ண. கே பாலகிருஷ்ண படையாச்சி அவர்களுக்கு சுத்தியல் அறிவாள் சின்னத்தில் வாக்களியுங்கள்னு அந்த மேல இது கஞ்சி தொட்டி கார்னர்ல வால் ரைட்டிங் எழுதி நான் போட்டோ பிடிச்சி வச்சிருக்கேன்.
அவர் அதை கண்டிக்கலையா?
அவங்க ஜாதிகள் எல்லாம் கடந்தவர்னு அது வெளியில சொல்லுவாங்க.
ஜாதி
ஓட்டுன்னு வரும்போதுங்க ஓட்டு பிச்சைக்காரன் அலைவாங்க. அதனால நீங்க கம்யூனிஸ்ட் எல்லாம் அதெல்லாம் வந்து அவங்க எல்லாம் ஜாதியெல்லாம் கடந்தவங்க கிடையாது. ஹர்கிஷன் சுர்ஜித்து 16 கஜ புடவையை கட்டிக்கிட்டு மதவெறியை பத்தி பேசுறான்டா அப்படின்னு சொல்லி வெற்றி கொண்டான் திட்டுறது கம்யூனிஸ்ட. என்னை விட இன்னும் வெற்றி கொண்டான் திட்டினதுதான் சிறப்பு. அந்த அளவுக்கு இவர் வந்து அந்த பாலகிருஷ்ண படையாச்சின்னு போட்டுக்கிட்டாரு. அந்த ஊர் வன்னியர் ஒருத்தர் தான் சிதம்பரத்துல இருந்த வெங்கட்ராமன் ஒரு ஐயர்கிட்ட கொண்டு போய் இந்த கேஸை கொடுத்து அப்புறம் தான் இந்த பிரச்சனை வெளியில வந்தது. ஜெய்பீமோட அடிப்படை கதை. அதுக்கப்புறம் தான் சந்துருட்ட இந்த கேஸ் வருது, சந்துரு அப்பீராரு. ஆனா நீங்க அந்த வன்னிய படையாச்சி செஞ்ச உதவியை மறைச்சு அவர் கேரக்டர் அந்தோணி சாமின்னு வச்சு பின்னாடி அக்னி சட்டியை வைக்கிறீங்க. பெரும் எதிர்ப்பு வன்னிய சமுதாயத்துல இருந்து கிளம்பின உடனே நீங்க அந்தோணிசாமிக்கு அந்த இடத்துல ஒரு சிலுவையோ கன்னிமேரியோ இயேசுவையோ வைக்காம பின்னாடி லட்சுமி படத்தை கொண்டு வந்து வைக்கிறீங்க நீங்க கேலண்டர்ல.
கேலண்டர்ல.
அப்ப உங்களுக்கு என்ன வன்மம்? நீங்க உங்க குறியீடா நீங்க யார சொல்ல வரீங்க நீங்க? அதே மாதிரி அந்த ஜெய்பீம் படத்தும் போது இவங்க எல்லாம் என்ன பேச்சு பேசினாங்க? அதனால நீங்க அன்னைக்கு நீங்க பேசுனீங்க, அதற்கான இதை வந்து கர்மா வலியதுங்க. 3 வருஷம் கூட ஆகலைங்க இதுக்கு இந்த ஜெய்பீம் படம் வந்து. ஆனா இன்னொன்னு, இதே மாதிரி சுச்சுவேஷனை அந்த சுச்சுவேஷனை இப்ப மோடி எதிர்ப்பு, RSS எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்புங்கிறத ஃபேஷனா தமிழ் திரை வச்சிருக்கு. இதுக்கெல்லாம் முன்னோடி யாருன்னு பார்த்தா பல பேர் நம்ம ஆளுங்களே திட்டுவாங்க, அது வேற விஷயம். நான் உண்மையே உண்மையா பேசுறேன், உண்மையே உடைச்சு பேசுறேன். அதனால வந்து நீங்களும் தான் ரஜினி ரசிகர், உங்களுக்கு கூட மனதுக்குள்ள ஏதாவது மாற்று சிந்தனை இருக்கலாம்.
ரஜினிகாந்த் தான் இந்த மாதிரி ஒரு அந்த பொலிட்டிக்கல் சினாரியோ கேட்டலைஸ் பண்ணிக்கிறதுல முதல் ஆளா. எம்ஜிஆர் அதுக்கு முன்னாடி இருந்தாரு. அதற்கப்புறம் அதோட வழித்தோன்றலா சினிமா துறையில 1995 ஜெயலலிதா மேல ஊர்பட்ட அலிகேஷன்ஸ், அவங்க வந்து வளர்ப்பு மகன் திருமணம், அதுக்கப்புறம் டிஎன் செக்ஷன் அடிச்சது, ஒரு எல்லா திரும்புற எல்லா பக்கமும் கத்தியை சுத்தி பம்பு இழுத்து வச்சிருந்தாங்க. அப்போ வந்து ஆர்.எம். வீரப்பன், ஜெயலலிதா அம்மா கேபினட்ல இருந்த ஆர்.எம். வீரப்பன் பாஷா படத்தை தயாரிச்சாரு. அதோட வெற்றி விழால தான் தமிழ்நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி ஒரு அரசியல் மாற்றத்தை ரஜினிகாந்த் கொண்டு வந்தாரு. இது வந்தவொடனே ரஜினியே என்ன நினைச்சிட்டாரு, ரஜினி மட்டும் இல்ல சினிமா துறையில இருக்கிறவங்க எல்லாருமே என்ன நினைச்சிட்டாங்க, நாம அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம போனோம்னா அதோட வெளிப்பாடு தான் 98ல ரஜினிகாந்த் என்ன சொன்னாரு, பாம் வச்சது இஸ்லாமியர்கள் இல்ல அப்படின்னு சொல்லி பேசினாரு. ஆனா அதே ரஜினிகாந்துக்கு என்னாச்சு, இந்த பாபா படம் வரும்போது எங்க ஊர் பக்கம்லாம் பொட்டி தூக்கிட்டு ஓடிப்பட்டான் அவன் தான். அதனால கடும் எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டியதா இருந்தது. நான் ரஜினிகாந்துங்கிற தனிப்பட்ட மனிதனுக்கோ அவருக்குள்ள இருக்கக்கூடிய இந்துத்துவாக்கோ நான் போல, ஒரு தேசியவாதி, ஒரு அற்புதமான நடிகர், அதுக்குள்ளெல்லாம் நான் போல. ஆனா நீங்க அந்த சூழ்நிலையை எப்படி கையாண்டு உங்களுக்கு அதை பணமா சில்லறையா மாத்த பாக்குறீங்களோ அதே வழியில் தான் இப்ப இவங்க வந்து இப்ப நம்ம இவரும் சூர்யாவும் வந்து சூர்யா ஜோதிகாவும் வந்து நின்று முட்டு கொடுக்க பாக்குறாங்க. இதுல அடுத்த இது என்னன்னா, இந்த Tamil film active producers council அப்படின்னு பாரதி ராஜா தலைவரா இருக்காரு. நம்ம மரியாதைக்குரிய ஆரம்பி பையன் தியாகராஜன் இருக்காரு. நம்ம அருமை அண்ணன் நம்ம டி சிவா, நம்ம கோபிச்செட்டிப்பாளையம் சிவா அவங்களும் இருக்காங்க. நல்ல மனிதர், தேசியவாதி, அவரும் அந்த இதுல இருக்காரு. அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. நீங்க திரைத்துறையை நீங்கள் வீழ்த்துவதற்கான முயற்சியில் ஈடுபடுகிறீர்கள். நாங்க ஏங்க வீழ்த்துவானே, உங்களுக்கு தான் பா ரஞ்சித்து, இவரு கோபி நயினார், மாரி செல்வராஜ், இவங்கெல்லாம் இருக்காங்க.
மாரி செல்வராஜ்.
வன்மத்தை மட்டுமே விதைக்கிறதா இருக்காங்க. வாழைன்னு ஒரு படம், அந்த டைரக்டர் யாருங்க அதுக்கு?
மாரி செல்வராஜ்.
மாரி செல்வராஜ். அந்த படத்துல வந்து நாம ஒரே ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாலே அந்த படத்தை காலி பண்ணிருக்கலாம். டீச்சர் வந்து ஒரு 13-14 வயசு பையன்ட்ட அன்பா இருக்கிற மாதிரி அதை படம் வச்சிருக்காங்க. நாம மாரி செல்வராஜ் மேல நம்மளுக்கு கோபம் இருக்கு, வன்மம் இருக்கு, அதை வேற எப்ப வேணா தீர்த்துக்கலாம். நம்மளுக்கு வன்மமே இருக்குன்னு நான் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறேன். ஆனா அவரை வந்து பொருளாதார ரீதியாகவும் சினிமா ரீதியாகவும் அப்புறமா வீழ்த்திக்கலாம். ஆனா அந்த படம் ஓரளவுக்கு நல்ல படம், ஏழைகளோட கஷ்டத்தை சொல்லுதுங்கிறதுனால ஒரே ஒரு கமெண்ட்டை நாம முன் வச்சிருந்தோம்னா கொஞ்சம் மாத்தி யோசிங்க. அந்த இடத்துல டீச்சருக்கு பதிலா, லேடி டீச்சருக்கு பதிலா ஒரு ஆம்பளை வாத்தியாரு, அந்த 13-14 வயசு பையனுக்கு பதிலா ஒரு பொண்ணு படம் எடுப்பாங்களா? அவர்களுக்குள் இருக்கும் ஒரு பந்தத்தை இது வெளிப்படுத்துகிறதுன்னு அது கிரிஞ்சா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம
போக்சோல தான் உள்ள போகணும், போக்சோல தான்.
போஸ்கோ இந்த படமே அது கிட்டத்தட்ட போஸ்கோ கதை தான் அதுவும். ஆனா இவங்க வந்து ஆல் பர்பஸ் அங்கிள் மாதிரி அந்த படத்தை நாம வந்து ட்விஸ்ட் அடிச்சிருக்க முடியாதா? நம்முடைய நோக்கம் சரி கடந்து போட்டோம், ஒரு நல்ல படம் எடுத்திருக்காங்க. இவங்க இந்த படத்துலயும் தப்பு இல்லை, உக்காந்தா காது வலி தாங்க முடியாம ஒரு அம்மாவும் ஒரு பக்கத்து வீட்டு பொண்ணும் பேசிக்கிறதா ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க, 1.5 நிமிஷம் வீடியோ. காதுல வந்து பஞ்சை வச்சு கட்டு போட்டு வருவாங்க ஆஸ்பத்திரியில. அந்த அளவுக்கு படத்தை எடுத்து வச்சுட்டு சரக்கே இல்லை, சரக்கே இல்லாத படம் ஃபெயிலியர் ஆச்சு. ரெண்டாவது, வன்னிய சகோதரர்களும் நம்ம தேசியவாதிகளும் இணைஞ்சு உண்மையை உண்மைன்னு சொன்னாங்க. அதுக்கு ஏன் கோச்சிக்கிறீங்க? இப்ப எத்தனையோ பேர் தான் இதை எதிர்க்கிறாங்க. அமரன் படத்தை எதிர்த்த போது பாரதிராஜா தலைமையில உள்ள இந்த யூனியனோ இல்ல இவர் அந்த திரைப்பட திருப்பூர் சுப்பிரமணியமோ அந்த பாம் போட்டதை கண்டிச்சிருக்காங்களா? இவங்க அதை கண்டிச்சிருக்கணுமா வேண்டாமா? இவங்களுடைய வாழ்வாதாரம்
கமலஹாசனுக்கே குரல் கொடுக்கலையா?
கமலா சரி, அதுவாது 10 வருஷம் 12 வருஷம் ஆகி போச்சுங்க.
இல்ல இல்ல, இப்ப கொடும்பாவி கொடுத்தனதுக்கெல்லாம் அவங்க எதிர்.
நீங்க அதுக்கும் குரல் கொடுக்கல. இப்ப நீங்க பாருங்க, தாடிக்கு ஒரு சீக்கா தலைக்கு ஒரு சீக்காங்கிற ஒரு நிலைப்பாடு பாருங்க. குதிரை கொள்ளுன்னா வாயை திறக்குமா, கடிவாளம்னா வாயை முடிக்குமா? எனக்கு இவங்க பேசுற மதச்சார்பின்மை, அரசியல்வாதிகள் பேசுற மதச்சார்பின்மையை திரைத்துறையும் பேசுறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு வருது. காரணம் என்னன்னா, இந்த படம் ஒரு சாதாரண ஒரு படம், அது படத்துல தப்பு இல்லாம தோத்து போச்சு. அதுக்கு உங்களாலதான் தோத்துது அப்படின்னா அப்ப அமரன் எப்படி வெற்றி பெற்றது? அமரனை ஒரு சாரர் கடுமையா எதிர்க்கிறாங்க. அப்ப அதுவும் குறிப்பா இஸ்லாமிய அடிப்படைவாதிகளும், அதுவும் போர்க்குற்றவாளின்னு ஒரு பயம் வேற சொன்னான். இந்த தேச கட்சி ஒருத்தன் இருக்கான் பாருங்க, மே 47 மே 57 மே 17, அந்த பையன் வேற எதிர்க்கிறான்.
மே 17
நான் என்ன சொல்றேன், அப்ப அவங்க எதிர்க்கும் போது ஏன் மக்கள் அதை நிராகரிச்சாங்க, நாம எதிர்க்கும் போது ஏன் மக்கள் அதை ஏத்துக்கிறாங்க? விஷயம் அதுல இருக்கு. எல்லாத்தையும் விட இந்த திரைத்துறை போன்று பாரதிய ஜனதா கட்சியின் மீது வன்மத்தை கக்கும், அதுவும் நான் குறிப்பா சொல்றது தமிழ்துறை, நான் சொல்றது பல பேருக்கு கடுப்பா இருக்கலாம், கோபம் வரலாம், ஆனா உண்மை என்னுமே உண்மை நின்றிடும், உண்மை வென்றிடும். இந்த சினிமா துறைய உங்களுக்கு ஒரு தொழிலாக அங்கீகரித்து உங்களுக்கு ஒரு உரிமம் வழங்கியவர், உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தவர் அடல் பிகாரி வாஜ்பாய். ஆனால் அந்த அடல் பிகாரி வாஜ்பாய் முன்னாள் பாரத பிரதமர், நான் பிஜேபி தலைவர்ங்கிற முறையில சொல்ல, பாரத நாட்டின் பிரதமராக 3 முறை இருந்தவர். அவர் இறந்த போது தமிழ் திரை உலகில் இப்போது இந்த ப்ரொடியூசர் இவங்க இருக்காங்களே, ஆக்டிவ் ப்ரொடியூசர் கவுன்சில், அவங்க வந்து இரங்கல் தீர்மானம் போட்டாங்களா? இல்ல சினிமா கொட்டா நடத்துறாரு அண்ணன் திருப்பூர் சுப்பிரமணியம் அவங்க போட்டாங்களா? இல்ல நடிகர் சங்கம் நாசர் அவங்க அந்த சங்கத்துல இருந்து போட்டாங்களா? உங்க துறையை அங்கீகரிச்சு உங்களுக்கு அங்கீகாரம் வழங்கி உரிய அளவில் கௌரவம் அளித்த வாஜ்பாய்க்கு கூட நீங்கள் இரங்கல் தீர்மானம் போடாத அளவுக்கு ஒரு வன்மத்தோட நீங்க பிஜேபி மேல செயல்படுவீங்க. ஆனா உங்களை பிஜேபி காரன் பிரமாதம், ஆஹா சூப்பர் அப்படின்னு உங்களை கைத்தட்டி ரசிக்கணுங்கிறீங்க. இது என்ன நியாயம்? வினை விதைத்தவன் வினை அறுப்பான். உங்கள் கர்மாவை, அதுவும் குறிப்பாக ஜோதிகா சூர்யாவின் கர்மாவை இன்றைக்கு அவர்கள் அறுவடை செய்கிறார்கள்.